பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த என் தாய் தமிழ் மொழியால் உங்களை வணங்குகிறேன். என் பெயர் சாதிகா ஸ்ரீ, 5ஆம் வகுப்பு. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், நூலகமில்லா ஊருக்கு அறிவு பாழ். நான் மறைந்ததற்கு பின்பு என் மீது பூமாலைகளை வைக்க வேண்டாம், என் உடல் மீது புத்தகங்களை பரப்புங்கள் என்று கூறினார் நம் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்தியாவின் முதல் நூலகம் 1890ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கன்னிமாரா பொது நூலகம். வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த உலகத்தை ஆள்கிறது. காலப்போக்கில் வாளினுடைய கூர்மை முனை மழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே நிலைத்து நிற்கிறது. நாம் மூளையை கூர்மையாக்க வேண்டுமானால் புத்தகங்களை படிக்க வேண்டும். யாரெல்லாம் இன்று புத்தகத்தை நோக்கி தலை குனிகிறார்களோ அவர்களெல்லாம் நாளை இந்த உலகத்திற்கு முன் தலை நிமிரலாம். இலக்கியம், வரலாறு, பொது அறிவு, அறிவியல், சமையல், அன்றாட நிகழ்வுகள் என அறிவார்ந்த படைப்புகளை உள்ளடக்கியது நூலகம். ஒரு புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலையே மூடப்படுகிறது என்று கூறினார் பேரறிஞர் விக்டர் ஹியூகோ. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஔவையார் சொல்லியிருக்காங்க. இளமையில் கல் கல்வி கரையில கற்பவை நாள் சில என்று நாலடியார்ல சொல்லியிருக்காங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று நறுந்தொகையில சொல்லியிருக்காங்க. இப்படி படி படி எப்படியாவது படி என்று அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும், ஆனால் புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும் என்பார் ஐயா ஜெயகாந்தன். ஒரு முறை டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பெற்றோர்களை பார்ப்பதற்காக கையில் பணம் இல்லாமல் சென்னை மூர் மார்க்கெட்டில் ஒரு புத்தகத்தை கொடுத்து பணம் வாங்கிட்டு போறாரு. ஊருக்கு போயிட்டு வந்து மறுபடியும் பணம் கொடுத்து அந்த புத்தகத்தை வாங்குறாரு. அந்த ஒரு புத்தகம் அவருடைய வாழ்க்கையே மாற்றியது. புத்தகம் நமக்கு கற்றுத்தருவது என்ன? தன்னை எறிந்து கொள்வது எப்படி, மனிதர்களை புரிந்து கொள்வது எப்படி, உலகத்தை தெரிந்து கொள்வது எப்படி, போராட கற்றுக்கொள்வது எப்படி, தோல்வியில் துவண்டு போகாமல் இருப்பது எப்படி, வெற்றியில் விழுந்து விடாமல் இருப்பது எப்படி, இவை அத்தனையும் புத்தகங்கள் நமக்கு கற்றுத்தருகிறது. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள்படும்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி இறந்த தமிழ் நான்மறை பிரதர் சொல்லும்படி பொய்யிலே முக்கால் படி புரட்டிலே கால் படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி என்று பாரதிதாசன் கூறுகிறார். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்கிறார் பிளேட்டோ. எனவே புத்தகங்களை படிக்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான ஒரு உரையை சாதிகா ஸ்ரீ இந்த மேடையில் வழங்கியிருக்கிறாங்க. அவ்வளவு அறிஞர்கள் பெயரை வந்து கடகடன்னு சொன்னாங்க. எல்லா அறிஞர்களை பற்றி இந்த வயசுலேயே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்கங்கிறது உண்மையிலேயே வியப்பாக இருக்குது.
நன்றி.
உங்களுடைய உரை நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்
முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்?
ஐயா.
ஐயா கிட்டே கேட்டுடலாமா? அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அவ அங்கே தான் பார்த்தா எங்கே இருந்தாலும் மார்க்கை குறைச்சிருவான்னு சொல்லி.
முதல் விஷயம் எனக்கு பாப்பாட்ட பிடிச்சது என்னென்னா, இது வரைக்கும் நான் மற்றவங்களை பேச்சை தான் கேட்டேன், இப்போ ஒரு போட்டியாளராக இவங்களை பார்க்குறேன். இந்த புள்ளை முதல் வெற்றியை பெற்றிருக்கு. அந்த 3 நிமிஷத்துக்குள்ளே ஒரு பேச்சில் அடர்த்தி இருக்கணும். உன் பேச்சு எப்படி தெரியுமாம்மா இருந்தது? ஒரு பெண் இறையன்பு பேசினா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது.
நன்றி.
ஒரு மருத்துவர் சுதாசேஷையனுடைய பேச்சு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. எப்படி ஒவ்வொரு பக்கமும் அது தாள்னு நினச்சி பெரட்டக்கூடாது, வாள்னு நினச்சி பெரட்டணும் அப்படிம்பாரு. தலைகுனிந்து படிக்கின்ற போது நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். தென்கச்சி சுவாமிநாதன் தான் சொல்வார், ஒரு சிறைச்சாலையினுடைய கதவு மூடப்படுவது எப்போது என்றால் ஒரு புத்தகம் எழுதி முடிக்கின்ற போது. ஒரே வரியில சொல்கிறேன், இந்த பொண்ணு பேசிய பேச்சை பார்க்கும்போது இந்த மாதிரி இளம் பிள்ளைகள் நினைங்க, உங்கள் சொந்தக்காரனில் உங்களை விட பணக்காரன் இருக்கலாம், உங்களை விட அறிவாளி இருக்கக்கூடாதுன்னு நினச்சா படிங்க. பொதுவாக இது வரைக்கும் தேவதைன்னா வெள்ளை உடையில தான் வருவா. ஒரு மஞ்சள் தேவதை இங்கே வந்து மகிழ்ச்சி படுத்தி இருக்கிறார்.
அழகான ஒரு வாழ்த்துரையை அன்பிற்கினிய அண்ணன் நமக்கு பகிர்ந்திருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள்.
உண்மையிலே நூலகம் பற்றி ஒரு குட்டி லைப்ரரியே வந்து பேசின மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த 3 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் பதிவு செய்த விஷயங்கள் நிறையா ஒரு தகவல் களஞ்சியம் மாதிரி நீங்கள் நடமாடும் தகவல் களஞ்சியமாகவே இன்றைக்கி அவங்க தெரிகிறாங்க. ஒரு புத்தகம் தொடும் வரை காகிதம், தொட்ட பிறகு அது ஆயுதம் அப்படிம்பாங்க. நீங்கள் ஒரு காகிதத்தையே ஆயுதமாக உங்கள் பேச்சில் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. சாதிகா ஸ்ரீ சாதிக்க பிறந்தவள் என்பதை இன்றைக்கு நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் மேம்.
நன்றி.